அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹோடைய கிருபை கொண்டு நம்ம நேற்று பேஜ் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ் இது வரைக்கும் பார்த்துட்டோம் இல்லையா? நம்ம ஃபுல்லாக பார்த்துட்டோம், சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்? பேஜ் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ், சரிங்களா? டுவெண்ட்டி சிக்ஸில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்க்கலாமா எப்படி ஓதுறது அப்படின்னு சொல்லிட்டு? நம்ம ஆல்ரெடி நம்ம நேற்று என்ன பண்ணோம், இங்கே பாருங்கள், முன்னாடி பேஜில் இந்த இடத்துலலாம் பாருங்களேன். இங்கே வந்து இது ஃபா போட்டிருக்காங்க, வாவ் போட்டு முன்னாடி எழுத்து எழுத்துக்கு பேசு வந்துச்சுன்னா நம்ம என்ன செய்வோம்? ஃபூ கூ அப்படின்னு நம்ம ஓதுனோமா? இந்த மாதிரி நமக்கு கொடுத்தாங்களா? அதே மாதிரி ஃபீ கீ அப்படின்னு கொடுத்தாங்க. அடுத்தது என்ன செஞ்சாங்க? அதே ஹரக்கத்தை மாற்றி கை அப்படி கொடுத்தாங்களா? கை, பௌ, தௌ, சௌ, ஐ, பை, தை இந்த மாதிரி கொடுத்தாங்க இல்லையா? அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள், அதே தான் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. ரவ், ரா, ரூ, ரி, ஜி, ஜை, ஜா, ஜௌ, ஜூ, சு, சௌ, சா, சி, சை, ஃபை, ஃபா, ஃபு, ஃபி, ஃபௌ. ஓகேங்களா? அடுத்தது லவ், லா, லை, லீ, லூ, ஜூ, ஜை, ஜௌ, ஜி, ஜா. அடுத்தது ஹை, have, ஔ, ஐ, லை, கௌ, கௌ, கை, my, மௌ. சரிங்களா? இந்த இடத்துல இது கேஃப், இது மீம், சரிங்களா? இது யா, இது ஹ. எல்லாமே நம்ம வந்து முன்னாடியே படிச்சிருக்கோம், சரிங்களா? எழுத்துக்களை வந்து இந்த மாதிரிலாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து முன்னாடியே படிச்சிருக்கோம், அப்படித்தானே? அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம அடுத்த பேஜ் அடுத்தது பார்க்கலாமா? அடுத்த லைன் தா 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 தி நானா. இது என்ன பண்ணியிருக்காங்க? பக்கத்தில் கொடுத்துருக்காங்க, சேர்த்து சேர்த்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அந்த மாதிரி கேப் இல்லாமல், அதாவது இப்போ பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், தனியாக இது ஒரு வார்த்தையாக கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி இது ஒரு வார்த்தையாக கொடுத்துருக்காங்க, இடையில கேப் இருக்குது. ஆனால் இங்கே பாருங்கள், ரெண்டுமே ஒன்றா சேர்த்து தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இது என்ன செய்யணும்? சேர்த்து சொல்லணும். நா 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 நீ நா நீ ஜா லா ஜாலா. அதாவது எப்படின்னா, நம்ம வந்து இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சோம்? ஒரு ஒரு வார்த்தையாக படித்தோம் இல்லையா? சரிங்களா? இப்போ நான் தனியாக படிச்சிருப்போம், நீ தனியாக படிச்சிருப்போம், அப்படித்தானே? அப்போ அது சேர்ந்து சேர்ந்து வந்தால் எப்படி அது ஓதணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும் இல்லையா? அதனால் என்ன செஞ்சுருக்காங்க, இந்த லைனில் நமக்கு சேர்த்து சேர்த்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஜா தனியாக சொல்லும்போது, இது தனியாக சொன்னால் லா, ஓகேவா? அப்போ ரெண்டையும் சேர்த்தோம்னா ஜாலா அப்படின்னு சொல்லணும், சரிங்களா? இங்கே ஜா லீ ஜாலி, பா லா பாலா, பா லீ பாலி. அது மட்டும் இல்லாமல் நமக்கு நம்ம முன்னாடிலாம் என்ன படித்தாங்க, ஒரே மாதிரி தான் கொடுத்தாங்க, பா பா அப்படி தான் கொடுப்பாங்க. ஆனால் இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, ஃபத்தஹ் வச்சும், அதாவது ஜபர் வச்சும் கொடுத்துருக்காங்க, ஜேர் வச்சும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்கள், பேசு வச்சும் கொடுத்துருக்காங்க, ஜபர் வச்சும் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டையும் சேர்த்து சொல்லியிருக்காங்க நமக்கு. ஓகேவா? பா லீ பாலி, கா லா காலா, கா லீ காலி, ஜூ தா ஜூதா, ஜூ தி ஜூ தி. சரிங்களா? நமக்கு வந்து உங்களுக்கு சேர்த்து சொல்ல தெரியல அப்படின்னா ஃபர்ஸ்ட் இதை சொல்லுங்கள் தனியாக, அடுத்ததாக இதை தனியாக சேர்த்து சொல்லுங்கள், அதுக்கப்புறமா ரெண்டையும் சேர்த்து சொல்லுங்கள். சரியா? நா லீ நாலி, ஹா லீ ஹாலி, ஹா லூ ஹாலு, தா இ தா இ, தா இ தா இ, மா இ மா இ. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, பா இருக்குது, அலிஃப் இருக்குது, ஜீம் இருக்குது, யா இருக்குது. இது என்ன எழுத்து? ஜீம். சரிங்களா? இதெல்லாம் நம்ம முன்னாடி பார்த்துருக்கோம், எப்படி வந்து ஜீம் வந்து எப்படி மாறி வரும் குரானில் வரும்போது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். சரிங்களா? பா ஜி பா ஜி, லா இ லா இ, பூ ரா பூ ரா, மூ லீ மூ லீ, ரா இ ரா இ. இது வந்து சும்மா இது வந்து வ வர வளைச்சி விடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, வளைச்சி விடுறதுக்காக வந்திருக்கு. சும்மா இந்த ஹம்சாக்கு சப்போர்ட்காக தான் வந்திருக்கு இந்த இடத்துல இது. ஓகேங்களா? இப்போ இங்கே நமக்கு என்னெல்லாம் எடுத்துக்கணும்? இந்த ரா எடுத்துக்கணும், இந்த அலிஃப் எடுத்துக்கணும், இந்த ஹம்சா எடுத்துக்கணும், இந்த யாவையும் எடுத்துக்கணும். ரா இ ரா இ, நா இ நா இ, ஹா கி கேஃப். ஓகேவா? கி ஹா கி, ரூ இ ரூ இ, ஷா தி ஷாதி, சு இ சு இ, பௌ நா பௌனா. இங்கே என்ன பண்ணிட்டாங்க, மாற்றி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து வேகமாக ஒதுக்கிட்டே இருக்கும்போது இந்த இடத்துல லம் ஸ்பேஸ் இருக்குன்னு நம்ம நினச்சிக்கிடுவோம். அந்த மாதிரிலாம் நம்ம பார்க்கக்கூடாது. ஹரக்கத்து என்ன கொடுத்துருக்காங்கங்கிறத கவனிக்கணும். கவனிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன செய்யணும், அதை உச்சரிக்கணும். இங்கே பாக்கு மேலே ஜபரு, வாவுக்கு மேலே சுக்குன்னு, நூனு அலிஃபு ஜபரு நா, பௌனா, தௌனா, த இவ் தௌ நா தௌனா.
B V B V, she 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 she, my Lee மைலி. இங்கே பார்த்தீங்களா நல்லா பெருசாக தெரியுது. ஆனால் பெருசெல்லாம் கிடையாதுங்க, ரெண்டே ரெண்டு வார்த்தைகள் தான். சரிங்களா? நம்ம முன்னாடி படித்ததை சேர்த்து சேர்த்து கொடுத்துருக்காங்க. அது நமக்கு பெருசாக தெரியுது தவிர இங்கே வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ரெண்டு வார்த்தை தான் கொடுத்துருக்காங்க. She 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 she, my Lee மைலி, my நா மைனா, கை ரீ கைரி. புரியுதுங்களா எல்லாத்துக்குமே? இங்கே பார்ப்போமா? அ பா அபா, கால கால கால. இந்த இடத்துல ல அப்படின்னு தான் சொல்லணும், லா அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா வந்து ஜபர் மட்டும்தான் இருக்குது, பக்கத்தில் அலிஃப்லாம் கிடையாது இல்லையா? பக்கத்தில் அலிஃப் இருந்தால் இப்படி வரும். இந்த மாதிரி போட்டிருந்தாங்கன்னா அது லாம் அலிஃப். ஓகேவா? அப்போ காலா அப்படின்னு சொல்லணும். இங்கே இப்போ வந்து அலிஃப்லாம் இல்லைங்கனால கால, அலா, ஜாத, க மா கமா, துவால, இதா, ஜாத, பால, பலா. நம்ம வந்து எழுத்துக்களை கவனிக்கணும். சரிங்களா? இங்கே பக்கத்தில் அலிஃப் இருக்கா? அலிஃப் இல்லை. நமக்கு பார்த்தீங்களா தொடர்ந்து பாபான்னு கொடுத்துட்டு இங்கே வந்து ப கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பலா, கான, ஃப மா ஃபமா, யகா, தார, சௌஃப, நூஹு, ஹவுல, தூன, ஃபௌசு. ஓகேங்களா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நம்ம என்ன செஞ்சிட்டோம், பேஜ் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் நம்ம ஃபுல்லாக சொல்லி கொடுத்துட்டேன். சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம நாளைக்கு இன்ஷால்லா என்ன செய்வோம், பேஜ் நம்பர் டுவெண்ட்டி செவன் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? இங்கே வந்து தொடர்ந்து நிறைய பேர் ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க. அவங்க எல்லாருமே என்ன சொல்கிறீங்க, தொடர்ந்து வீடியோ போடுங்க, தொடர்ந்து வீடியோ போடுங்க, தொடர்ந்து வீடியோ போடுங்கிறது தான் நிறைய பேருடைய கமெண்ட்ஸாக இருக்கும்போது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் உங்கள் சேனலை பார்த்து நான் நிறைய கற்றுக்கிறதுங்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம நான் என்னோடய நியத்து என்னது அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம கற்றுக்கிட்டோம், நம்ம மூலிமா நம்ம சேனல் பார்த்து ஒரு ஆள் பயனடைஞ்சால் போதும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் இம்புட்டு பேருக்கு பயனடைவீங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். எல்லாருக்குமே வந்து நல்லபடியாக எல்லாருமே இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் ஓதணும், அது மட்டும் தான் நம்மளுடைய நோக்கம் இன்ஷா அல்லாஹ். நான் ஒரு ஆள் தான் பயனடையணும்னு நினச்சேன். ஆனால் ஒரு ஆள் நினச்சதுக்கு எவ்வளோ பேர் வந்திருக்கீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம சேனலை பார்க்குறவங்கள்ட்ட நான் சொல்லக்கூட மாட்டேன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்ட்டு. நான் இன்னொரு சேனல் வச்சுருக்கேன், அதில் கூட நான் சொல்லுவேன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்ட்டு. ஆனால் அந்த சேனலில் நான் வந்து மேக்ஸிமம் நான் சொன்னதே கிடையாது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்ட்டு. சொல்லாமலே வெறும் ஒரு வாரத்தில் ஆயிரம் பேர் வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம ஒரு ஆள் பயனடையணும் நம்ம சேனலை பார்த்து அப்படி தான் நான் நினச்சேன். ஆனால் இவ்வளோ பேர் ஆயிரம் பேர் பயனடைச்சிருக்காங்கங்கும் போது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. இன்ஷா அல்லாஹ் நம்ம சேனலை பார்த்துட்டு நம்ம குர்ஆன் ஓதுறதை சொல்லி கொடுத்துட்ருக்கோம் இல்லையா, இதை முழுமையாக கேட்டுட்டு நல்லபடியாக படிச்சுட்டு நான் வந்து நீங்கள் சொல்லி கொடுத்தீங்க அதை கேட்டு நான் படித்தேன் ஓதுனேன் நான் இன்றைக்கி நான் குர்ஆன் ஓதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரே ஒருத்தவங்க வந்து சொன்னால் கூட எனக்கு அதுவே பெரிய சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு இதை பார்க்கலாம். ஓகேவா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.